இவ்வரங்கில் முதல் பேச்சாளராக முனைவர் கி. இளம்பூரணன் அவர்கள் உரையாற்றுவார். முனைவர் இளம்பூரணன் சிறுகதை எழுத்தாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இடைநிலை பள்ளி ஆசிரியரான இவர் சில விமர்சன கட்டுரைகளும் எழுதியுள்ளார். இந்நாட்டில் இடைநிலை பள்ளி மாணவர்களிடையே இலக்கிய தாகம் ஏற்பட இளம்பூரணன் ஒரு முக்கிய காரணி என்பதனை இவ்வேளையில் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இளம்பூரணன் அவர்களின் உரையை செவிமடுப்போம்.
அன்னையின் பாதம் போற்றி, அவள் தந்த தமிழே போற்றி. நிகழ்ச்சியின் நெறியாளர் இளவல் ஆதித்தன் அவர்களே, மேலும் இந்த அவையில் அடையாளங்களாகவும் ஆளுமைகளாகவும் அமர்ந்திருக்கின்ற தமிழகத்திலிருந்து வந்திருக்கின்ற ஐயா பாவண்ணன் அவர்களே, எங்களை முகாம் வழிகாட்டிய ஐயா ராஜகோபாலன் அவர்களே, மேலும் சிறப்பு வருகை புரிந்திருக்கின்ற ஐயா சுவாமிஜி அவர்களே, மேலும் ஐயா திரு சண்முக சிவா அவர்களே, தொடர்ந்து கல்வித்துறையின் வழிகாட்டியாக அமைந்த ஐயா திரு PM மூர்த்தி அவர்களே, அடுத்ததாக மறக்கக்கூடாத ஒரு நபர் நண்பர் நவீன் அவர்களே, இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு அவருக்கு நன்றி சொல்லி கொள்கிறேன். சரி, இப்போ ஆதித்தன் கூறியது போல் கடந்த 5 ஆண்டுகளில் இந்த மலேசிய மண்ணில் எழுத வந்துள்ள எழுத்தாளர்களுடைய படைப்புகளில் குறித்து சில கலந்தாய்வு தான் இது. விமர்சனம் என்பதை விட அந்த படைப்புகள் இயங்குகின்ற நிலை எப்படி இருக்கிறது, அந்த படைப்புகளோட போக்கு எப்படி இருக்கிறது அப்படி குறித்து தான் பேச வந்துள்ளோம். இதில் முதலாவதாக என்ன முதல் பேட்ஸ்மேனாக களமிறக்கி இருக்கிறார்கள். அது சின்ன நடுக்கத்தையே தருகிறது. இருந்தாலும் என்னுடைய இந்த ஒரு சின்ன உரையை வந்து ஒரு 15 நிமிடம் தான் இந்த உரையை வந்து நாங்கள் காலையில் பக்தி இலக்கியத்தை பற்றி பேசி கொண்டு இருக்கும் பொழுது ஐயா ராஜகோபாலன் அவர்கள் வந்து ஒரு அருமையான சித்தாந்த வரியை வந்து சொன்னார். அதை வந்து சித்தாந்தத்தில், அதாவது சித்தாந்தத்தில் கொஞ்சம் ஈடுபாடு குறைவாக இருந்தாலும் அதை நான் இலக்கியத்துக்காக பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு முற்றறிவு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சிற்றறிவிலிருந்து அந்த முற்றறிவு போகும் பொழுது இடையில என்ன சொல்லுவாங்க, அந்த பாசம் என்கின்ற ஒரு தடை இருக்கின்றது. அப்போ நான் இங்கே பேச வந்தது வந்து இந்த சிற்றறிவு நிலையிலிருந்து தான் பேச வருகின்றேன். ஏன்னா பெரும் ஆளுமைகள் இருக்கின்ற இந்த களத்தில் என்னுடைய வாசிப்பு என்பது ஒரு வாசக நிலையில் தான் வந்து என்னுடைய அணுகுமுறை வந்து இருக்கும். போக போக இது போன்ற களங்களை தாண்டி வரும் பொழுது அந்த முற்றறிவை தேடி போகின்ற ஒரு நிலை இருக்கும் என்று சொல்லிவிட்டு என்னுடைய இந்த உரையை தொடங்குகிறேன். எனக்கு வழங்கப்பட்ட 2 தொகுப்புகள் பார்த்தோம் அப்படின்னா, மணல் மூட்டை அவங்க எழுத்தாளர் காந்தி முருகன், அதுக்கப்புறம் தீக்ஷா எழுத்தாளர் AK Ramesh. இவர்கள் இருவருமே பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக மிக தீவிரமாக எழுதி வருகின்றவர்கள், தீவிர இலக்கியத்தை அல்ல, மிக தீவிரமாக எழுதி வருகின்ற எழுத்தாளர்கள். இப்போ அவர்களுடைய படைப்புகளின் வழி இந்த இளைஞர்கள் மத்தியில் அல்லது புதிதாக எழுதிய வந்தவர்கள் மத்தியில் வந்து இலக்கிய சிறுகதை போக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கொஞ்சம் பேசலாம் அப்படின்றது தான். முதலாவதாக காந்தி முருகனுடைய படைப்புகள் மணல் மூட்டை. காந்தி முருகன் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு பெண் படைப்பாளி. பெண் படைப்பாளி அப்படின்னு ஒரு தனியாக அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து பேசுவது வந்து இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு எழுத்தாளராகவே பார்ப்போமே. ஆனால் அவருடைய படைப்புகளில் பார்க்கும் பொழுது அவங்க தான் வந்து ஒரு பெண் படைப்பாளி என்ற ஒரு அடையாள நிறுவல் வந்து இருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ அவருடைய படைப்புகளில் பார்க்கும் பொழுது இந்த மணல் மூட்டையில் ஏறக்குறைய ஒரு 12 கதைகள் இருப்பதை வந்து பார்க்குறோம். இந்த 12 கதைகளிலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய எழுத்து முறையில் வந்து ஒரு தீவிரத்தை நோக்கி செல்கின்ற போக்கும் அதே வேளையில் அந்த வெகுஜன கட்டுக்குள் மாட்டிக்கொண்டு தவிக்கின்ற ஒரு போக்கு வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு வளரும் எழுத்தாளர் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய படைப்புகள் இருக்கின்ற இந்த ஒரு நிலை வந்து அடுத்து அவரை வந்து ஒரு நல்ல படைப்பாளி ஆக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமும் இருக்கின்றது. அந்த வகையில் இவருடைய கதைகளை பார்க்கும் பொழுது அதில் வந்து அவங்க முன்னெடுக்கின்ற அந்த கதைகளில் பேசப்படுகின்ற அந்த பேசு பொருள், அதாவது கதைப்பொருள் அப்படின்னு சொல்கிறல்ல, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரம்பரியமாக, அதாவது முதலில் துவங்குகின்ற பல எழுத்தாளர்கள் செய்கின்ற அந்த ஒரு நிலை வந்து அவங்ககிட்ட வந்து இல்லை. ஒரு படைப்பை ஒரு புதிய சிந்தனையில் அல்லது வந்து ஒரு புதிய முறையில் வழங்க வேண்டும் என்ற உந்துதல் வந்து இருக்குது. அதனால் அவங்க படைப்புகள் வந்து ஒரு வெகுஜன, முற்றிலுமாக வெகுஜன கட்டுக்குள் இல்லாமல் கொஞ்சம் தீவிரமான ஒரு போக்கு இருக்கிறது வந்து பார்க்க முடிந்தது. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த முதல் கதையாக இருக்கின்ற நிழல் சொல்லும் கதை அப்படின்ற ஒரு கதை, இது பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து மரங்களை பற்றி பல எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. அப்போ இவங்களோட கதை பார்த்தோம் அப்படின்னா எப்படி கொஞ்சம் வித்தியாசப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கதையில் ஒரு தூங்கு மூஞ்சி மரம் இருக்குது. அந்த தூங்கு மூஞ்சி மரத்தை வந்து அந்த அங்கே நடக்க போகின்ற மேம்பாட்டு திட்டத்தினால் வந்து அழிக்கப் போகிறார்கள். அப்போ அந்த அழிவதனால் ஏற்படுகின்ற ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு அசௌகரியத்தை வந்து முன்வைக்கிறாங்க. என்னோட வாசிப்பில் வந்து இந்த அசௌகரியத்தை வந்து, அதாவது மரங்களை பற்றி பேசும் பொழுது பொதுவாகவே வந்து அது இயற்கை அப்படின்னு தாண்டி போகிற நிலை வந்திருக்கும். ஒரு குடும்பத்தில் இந்த மரத்தை அழிப்பதனால் ஏற்படுகின்ற அசௌகரியத்தை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்களே. இப்போ இந்த இடம் வந்து எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு கொஞ்சம் மாற்று சிந்தனையுடைய ஒரு எழுத்தாளராக வந்து பார்க்க முடிகிற வந்து ஒரு போக்கு வந்து இருக்குது. பாரம்பரியமாக எழுதுகின்ற முறையிலிருந்து இவங்க அதை தாண்டி கொஞ்சம் புதிய முறையில் முயற்சி செய்வது வந்து தெரிகிறது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இவங்க இந்த கதைகளில் பார்க்கும் பொழுது ஒரு சில பொது உண்மைகளை வைத்து இது இப்படி தான் இருக்கும், அந்த பொது உண்மைகளோட அந்த வழிபாடுகள் வந்து இவரோட கதைகளில் வந்து இல்லை. அது வந்து இந்த எழுத்தாளர் வந்து கொஞ்சம் மாறுபட்ட எழுத்தாளர் அப்படின்ற அந்த ஒரு போக்கை வந்து நிறுவுது. எப்போதுமே முக்கியமாக மலேசியாவில் பார்க்கும் பொழுது அந்த பொது உண்மைகளுக்கும் அறிவுரைகளுக்கும் முக்கியம் கொடுத்து கதைகளை படைக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கல்விக் கழகங்களில் அப்படி தான் போதிக்கப்படுகின்றது. இலக்கியம் எப்படி அறிமுகப்படுத்தப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இலக்கியம் என்பது இலக்குகளை வரையறுத்து கூறுவது அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு வந்து இருக்குது. தொடர்ந்து அறிவுரைகளை வந்து வழங்கணும் அப்படின்ற அந்த ஒரு போக்கு வந்துருக்கு. அதனால் அதை அடியொட்டி வருகின்ற இந்த இளைய படைப்பாளர்கள் மத்தியிலும் அந்த ஒரு சிந்தனை அதிகமாக இருப்பது வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இடையில கூட ஒரு போட்டிக்கு வந்து நீதிபதியாக இருக்கும் பொழுது ஒரு 90 கதைகள் வந்து வந்திருந்தன. அந்த கதைகளில் எப்படியும் 90 விழுக்காட்டு கதைகள் இந்த அறிவுரை கதைகளாகவே நின்ற ஒரு நிலை வந்து இருக்குது. இப்போ அந்த மாதிரியான கதைப்போக்குக்கு மத்தியில் இவர்களுடைய கதை பார்த்திங்க அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் விலகி அறிவுரை சொல்லலை, ஒரு கணத்தை காட்டிவிட்டு அதிலிருந்து சிந்திக்க தூண்டுகின்ற ஒரு நிலை வந்து அவருடைய பெரும்பாலான கதைகள் இருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்போ இந்த நிலையில் இப்போ இந்த படைப்பாளி வந்து கொஞ்சம் மாறுபட்டவராக இருக்கின்றார் என்பது வந்து தெரியுது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு கதை இருக்கின்றது. அதாவது அவங்க வந்து சிபில் கார்த்திகேசு பற்றி எழுதியிருப்பாங்க. அந்த கதை சகாப்தம் என்ற கதை. அந்த கதை பார்க்கும் பொழுது இவங்களுடைய அந்த எழுத்துக்காக அவங்க சின்ன மெனக்கடல், அது முழுமையான மெனக்கடல் இல்லை, ஒரு மெனக்கட்டு சில விஷயங்களை அது வரலாற்று செய்திகளை அறிந்து கொண்டு அதை படைக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இருப்பதனால் வந்து இந்த படைப்பாளியும் வந்து சும்மா கண்டதையும் கேட்டதையும் பார்த்ததையும் வந்து ஒரு உணர்ச்சி பூர்வத்தில் அள்ளி தெளித்து விட்டு போகின்ற படைப்பாளியாக தெரியவில்லை. ஏதோ ஒரு உந்துதல் அவர்களை வந்து ஏதோ ஒரு செய்தி, அதாவது ஏதோ ஒரு கணத்தை வந்து காட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதல் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன தீப்பொறியாக இருப்பதை வந்து பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக இந்த கதைகளில் இவங்களுடைய அந்த படைப்பில் மொழின்னு சொல்லும்போது அந்த நுண் சித்தரிப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து பார்க்குறோம். ஏன்னா வந்து கதைகளில் வந்து நம்ம காட்சியாக்கி வாசகனை வந்து கண்முன் அந்த கதையை நிறுத்தும் போது அதில் முக்கியமாக இயங்குவது வந்து நுண் சித்தரிப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எப்போதுமே கதை சொல்லும் நிலையில் தான் பல படைப்பாளர் இருக்கும் பொழுது இவருடைய கதைகள் வந்து நம் கண்முன் சில காட்சிகளை வந்து காட்சிப்படுத்துகின்றன. அப்போ இந்த மாதிரியான சூழலில் இந்த கதை வந்து கொஞ்சம் ஒரு நல்ல கதையாகவும் அல்லது இந்த காலகட்ட தீவிர வாசிப்புக்கு ஏற்ற ஒரு கதையாகவும் நிற்கிறது வந்து நம்ம உணர முடியுது. தொடர்ந்ததாக இவங்க கதையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மணல் மூட்டை வாசித்தவர்கள் தெரியும். கதையை முதல் கதை வாசிக்க தொடங்கி இறுதி கதை வாசித்து முடிக்கிற வரையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரே இருட்டு தான். நானும் அந்த இருட்டிலேருந்து வெளியாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த இருட்டுன்னு சொல்லும்போது அவங்க பேசுகின்ற அந்த கதை பொருளில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து வலி, வேதனை, அதுக்கப்புறம் காயங்கள், துன்பங்கள், இதையே வந்து அவங்க தொடர்ந்து எல்லா கதைகளிலுமே இருக்குது. அதாவது இயற்கை பற்றி பேசினாலும் இருள் இருக்கின்றது, பெண்களை பற்றி கதையில் பேசினாலும் இருள் இருக்கின்றது. இப்படி எல்லாமே இருளாக இருக்கின்ற ஒரு நிலை வந்து இருக்கும். இந்த நிலை வந்து ஒரு என்ன, நான் ஒரு வாசகனாக நின்று பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு மேல் என்னால் அந்த இருளுக்குள் வந்து பயணிக்க முடியல. என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக இருளாக காட்டிக்கிட்டு போகும் பொழுது வாழ்க்கை முழுதும் இருள் தானா அப்படின்ற ஒரு ஐயம் ஏற்படுது. அது கொஞ்சம் வாசிக்கும் போது கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அப்புறம் இவனுடைய மொழி வைத்து பார்க்கும் பொழுது இந்த நுண் சித்தரிப்புகளில் மொழி சிறப்பாக இயங்குகின்றது. ஆனால் அளவுக்கு அதிகமான அந்த நுண் சித்தரிப்புகள்லையும் அப்புறம் அந்த ஒரு அழகியல் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு மீறி ஒரு இடத்துல அந்த அழகியல் மொழி பயன்படுத்தும் பொழுது இதை சொல்கிறதுக்கு இவ்வளோ பில்டப் தேவையா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து சோர்வும் ஏற்பட்டு விடுகின்றது. அது என்ன செய்யுது அப்படின்னா என்னோடய வாசிப்பில் பார்க்கும் பொழுது சொல்ல வருகின்ற மையத்தை வந்து சிதறடிச்சிருது. என்னுடைய வாசக நோக்கத்தை வந்து அப்படியே தள்ளி கொண்டு போய் இந்த மொழிகளுக்குள் சிக்குண்டு நான் அடைய வேண்டிய இடத்தை வந்து அடைய முடியாமல் போயிருதோ அப்படின்ற ஒரு சிந்தனையும் வந்து எனக்கு தொடர்ந்து எழுந்தது. இதுதான் வந்து நான் இவங்களோட படைப்பில் பார்த்த கொஞ்சம் ஒரு பலவீனமான விஷயங்களாக வந்து நான் பார்க்குறேன். மற்றபடி சொல்லும்போது இவருடைய, அதான் முதல்ல சொன்ன போல், இவர் வந்து தொடர்ந்து தீவிரமாக இயங்கினால் இவருடைய படைப்பு, அதாவது பெண் படைப்பாளர்கள் மத்தியில் வந்து ஒரு மிக சிறந்த படைப்பாளராக ஆவதற்கான எல்லா தகுதிகளும் இருப்பதாக ஒரு வாசகனாக உணர்கிறேன். ஒரு விமர்சகனாகவோ அல்லது வந்து ஒரு இலக்கிய ஆளுமை இங்கே இருக்கின்ற மாதிரி அந்த ஒரு நிலையில் சொல்லல, ஒரு வாசகனாக எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா தொடர்ந்து மலேசிய மண்ணில் வெளியாகின்ற படைப்புகளில் தொடர்ந்து வாசிக்கின்ற ஒரு வாசகனாகவே வந்து நான் இதை பார்க்குறேன். அப்போ எழுதப்பட்ட கதைகளில் தொடர்ந்து வருகின்ற கதைகளில் இவங்களோட கதை வந்து கொஞ்சம் வேறு ஒரு தளத்தில் இருக்கிறது வந்து உணர முடிகின்றது. அப்போ இவங்க ஏற்படுகின்ற அந்த கலை குறைபாடுகள் சிலவற்றை வந்து கொஞ்சம் திருத்தி கொண்டு ஒரு படைப்பு இலக்கியத்தின் உண்மைத்தன்மையை அறிந்து செயல்பட தொடங்கினார்கள் மிக சிறந்த கதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எழுத்தாளர் AK Ramesh அவருடைய தீக்ஷா என்ற அந்த ஒரு கதை தொகுப்பு குறித்து. இப்போ காந்தி முருகனுக்கும் அவங்க AK ரமேஷ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எப்படி இருளில் பயணிச்சனோ அங்கே முழுசாக வெளிச்சமாகவே இருந்தது. அப்போ அந்த ஒரு நிலை வந்து பார்க்க முடிந்தது. இந்த வெளிச்சம் எதை சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப அப்பட்டமாக வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அப்படியே பதிவு செய்கிற ஒரு போக்கு இருக்குல்ல, அப்போ அது வந்து இந்த கதைகளில் அதிகமாக இருக்குது. அவங்க காந்தி முருகன் கதைகளை அந்த ஒரு போக்கு வந்து இல்லை. அவங்க வந்து இருள் பகுதியை எடுக்கும் பொழுது அதை வாழ்க்கையில் சில தவற விட்ட நம்ம பார்க்காத சில தருணங்களை வந்து அவங்க எழுதுகிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வாழ்க்கையில் நடந்தவற்றை அப்படியே திரும்ப மறுபதிவு செய்து, ஆனால் அதில் ஒரு சில என்ன சொல்லுவாங்க, ஒரு வெகுஜன கூறுகளை புகுத்தி வாசகனை வந்து தன் வசப்படுத்துகின்ற ஒரு போக்கு வந்து இந்த கதைகளில் வந்து இருக்கிறது வந்து நான் பார்க்குறேன். அப்போ ஏகே ரமேஷோட கதைகள் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா சமகால பதிவுகளாகவே இருக்கின்றன. சமகால பதிவுகள். அதில் ஒரு சில கதைகள் பற்றி பேசணும் அப்படின்னா இந்த விடை அப்படின்ற கதை முதலாவதாக அந்த தொகுப்பில் அதுதான் முதல் கதை. இந்த கதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சாதாரண இளைஞனாக, நான் இளைஞன் தாண்டிட்டேன், ஒரு 40-50 தொடரும் பாருங்களேன், ஒரு 25-26 வயது இளைஞனாக அந்த கதையை வாசிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஒரு புதிதாக ஒரு பெண்ணோடு ஒரு சின்ன அறிமுகத்தில் தொடங்குகிற ஒரு கதை அங்கே தான் தொடங்குது. அதாவது அவங்க அதாவது ஏர்போர்ட்டில் வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து சந்தித்துக்கு ஏதோ ஒரு தருணம் அவரை சந்திக்க வைக்கிது. அந்த தருணத்தில் ஒரு உரையாடல் வந்து கடந்து போகுது. எப்படி தொடங்குது அப்படின்னா அந்த கணம்லாம் இவருக்கு வந்து அந்த மொழி நல்லா வருது. ஒரு வாசகனை, அந்த ஒரு இளைய வாசகனா அவனுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கின்ற ஒரு போக்கு வந்து இருக்குது. என்ன அப்படின்னா இவர் வந்து கழிவறைக்கு போயிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பொண்ணு வந்து அங்கே டீ குடிச்சிட்ருக்கு ஸ்டார்பக்ஸில். அப்போ அவங்களுடைய துப்பட்டா வந்து கீழே விழுந்திருக்கு. விழுந்துன்னா அது கீழே அப்படி சரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. இவர் கண்ணை காட்டுறாரு அப்படின்னு அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஓ உட்காரதுக்கு இடம் கேட்குறாரோ அப்படின்னு சொல்லி பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னும் போது அதுக்கப்புறம் வந்து சில உரையாடல் வந்து தொடங்கிட்டே போகுது இல்லை. இப்போ அந்த கணங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு இளைஞனாக போகும்போது அதை வாசிக்கும்போது ஓகே ஓகே ஒரு நல்ல ஒரு அந்த அந்த ஒரு துள்ளல்லே நம்ம பயணிக்கிற ஒரு போக்கு வந்து இருக்குது. ஆனால் அந்த உரையாடலில் பார்த்திங்கன்னா சில நாடகத்தனமான சில விஷயங்களும் வந்து இருந்தன. அப்போ இவருடைய கதைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த அடிப்படையில் தான் இருக்குது. இப்போ இந்த விடை என்ற கதைகளோடு பார்த்திங்க அப்படின்னா இவர் இந்த உரையாடலாம் நிகழ்த்திட்டு கடைசியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த புறப்படும் பொழுது அவங்க விடைபெறாங்க. ஒரு அறிவிப்பு வருது, MH 370 அப்படின்ற ஒரு அறிவிப்பு வருது. அதோட கதையை முடிக்கிறாரு. அப்போ இங்கே என்ன விடை அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரியான இடங்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த கதையில் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு வெகுஜன ரசனைக்காக ஐயோ பாவம் ஒன்றும் கிடைக்காது, ஏன்னா MH 370 என்ன ஆகும் அப்படின்ற நமக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இது ஒரு அளவுக்கு இருக்கின்ற ரசனை, அதுக்கு மேலே போய் கேட்டோம் அப்படின்னா என்ன அப்படின்னா எந்த ஒரு கண்டடையும் எந்த ஒரு திறப்பையும் தராத ஒரு போக்கு வந்து இந்த கதைகள் இருக்கிறத வந்து பார்க்குறோம். அப்புறம் இவரோட கதைகளில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கதை வந்து ஒரு நகைச்சுவை கதை, அந்த கோட்ஸே என்ற ஒரு கதை. அவர் தேர்ந்தெடுக்கிற தலைப்பு எடுக்கின்ற களம்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு வாசகன் ரசிக்கக்கூடிய களங்களாகவே இருக்கின்றது. ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் தீவிரத்தனம் இருந்திருந்தால் இன்னும் கதைகள் வேறு ஒரு நிலைக்கு போயிருக்கலாம் அப்படின்றது தான். இப்போ இந்த கோட்சேன்ற கதை பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நகைச்சுவையான கதை அது. அதில் வந்து பையன் வந்து அப்பாட்ட கேட்குறான், காந்தி யார் சுட்டது அப்படின்னு கேட்குறான். இவர் பதில் சொல்கிற காட்டியும் பார்த்தீங்கன்னா அம்மாவோட இடையூறுகள் வந்து அப்படி இப்படி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அம்மாவோட சிக்கல் என்ன அப்படின்னா, அங்கே வந்து வெளியில் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இவங்க வீட்டு முன்னே காடியை போட்டுறாரு. இப்போ இந்த உரையாடல் போயிட்டு இருக்கும்போது பையன் அப்பா வந்து கேட்குறான், என்ன காந்தியை சுட்டது யார் அப்படின்னு. இவர் வந்து பதில் சொல்கிற காட்டி அவங்க அம்மா இடையூறாக வராங்க. வந்துட்டு அவங்க கணவர்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி இவர் காடியை போட்டுறாரு, நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது பொறுமையாரு பொறுமையாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக இருக்கும்போது கதை முடிவில் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அவர் அந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த பொறுமையாக இருக்கிறவங்களாம் வந்து சுட்டு சாகடிக்கணும் அப்படின்னு. அப்போ இங்கே வந்து பையன் கேட்குறாங்களே பொறுமையான காந்தியை சுட்டது, அந்த ஒரு கணம் அந்த ஒரு நகைச்சுவையான தருணங்கள் வந்து அந்த படைச்சது வந்து எனக்கு நகைச்சுவையாக பட்டது, உங்களுக்கு எப்படின்னு தெரியல, படித்தா தெரியும். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சமகால நடப்பியலை வந்து கதைகளாக்குற போக்கு வந்து இருக்குது. அதில் பெரும்பாலான கதைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிட், அதுக்கப்புறம் இந்த MH 301, அதுக்கப்புறம் மத மாற்றம், ஓகே, இந்த மாதிரியான கதைகள் தான் வந்து தொடர்ந்து அவருடைய 7-8 கதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன் தொகுப்பில். இவருடைய மொழி கதை மொழி சிறப்பான மொழியாக அமைந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் இவருடைய இந்த தொகுப்பிலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு வெகுஜன ரசனை கூட பொருந்தாத சில கதைகளும் வந்து இருந்தது வந்து நம்ம பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி சாத்தான்ற கதை ஒரு நகைச்சுவை கதை மாதிரி தொடங்கினாலும் அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும் குட்டி சாத்தான்னு ஒரு பயம், அதுக்கப்புறம் அதை வீட்டில் வந்து சாமி பார்க்குறாங்க, அது என்னமோ செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கடைசியாக குட்டி சாத்தான் வரல, கடைசியில் தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வீட்டில் திருடிட்டு போகிறான் அப்படிலாம் கதையை முடிக்கிறாரு. இதெல்லாம் வந்து வாசிக்கும் பொழுது நம்மளால் ஒரு கதைகளாகவே அதில் சில தருணங்கள் இருக்குது, அதை வேறு ஒரு வகையில் கதையாக்கியிருக்கலாம். ஆனால் இவர் இந்த அளவை முடிக்கும் பொழுது அந்த கதைகள் வந்து என் வாசிப்புக்கு உகந்ததாக இல்லை. அடுத்ததாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல்ல சொன்னல அந்த பொது உண்மைகள், இந்த பொது உண்மைகளை வலியுறுத்தி சொல்லணும் அப்படின்ற ஒரு போக்கு வந்து இவருக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அந்த பொது உண்மைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பொது உண்மைகளை சொல்லி ஒரு சின்ன அறிவுரைத்தன்மை வந்து வழங்கணும் அப்படின்ற அந்த ஒரு போக்கு வந்து இருக்கிறது வந்து இவருடைய கதைகளில் வந்து பார்க்குறோம். அப்போ இதுதான் வந்து அந்த பார்வை. இன்றைய இளைய படைப்பாளிகளுடைய கதைப்போக்குகளில் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் இருக்குது. ஒருவர் வந்து ஏதோ ஒரு நிலையில் தீவிரத்தை நோக்கி போகின்ற ஒரு போக்கு இருக்குது, இன்னொருவர் வந்து இன்னும் அந்த மரபார்ந்த நிலையிலே எழுதி கொண்டிருக்கின்ற போக்கு இருக்குது என்ற ஒரு சிந்தனையோடு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுத்தாளர் காந்தி முருகன் மற்றும் AK Ramesh எழுதிய மணல் மூட்டை மற்றும் தீக்ஷா இரண்டு நூல்களை பற்றி முனைவர் இளம்பூரணன் அவர்கள் பேசியிருந்தார். முனைவர் இளம்பூரணன் அவர்களுக்கு நன்றி.